குருவின் தொடர்பு இல்லாத பாபத்துவ சனி லக்னத்தை பார்த்தால் வாழ்நாள் முழுவதும் முன்னேற்றம் கிடையாதா guruji? ஒன்று கெட்டு விட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு கண்ணு கெட்டு போச்சு, ரெண்டு கண்ணு இன்னொரு கண்ணு இருக்குன்ற மாதிரி ரெண்டு ஆல்ட்ரேஷன் இருக்குன்னு சொல்லிட்டேனே. ஸ்ரீரங்கநாதன் கேட்ட கேள்வி, வாழ்நாள் முழுக்க பலனே இல்லையா? லக்னம் சுத்தமாக கெட்டுவிட்டது. லக்னம் சுத்தமாக கெட்டுவிட்ட நிலையில் லக்னாதிபதிக்கு லக்னாதிபதிக்கு சுக்கிரனுடைய இணைவு சுபத்துவம் குருவின் பார்வை இருக்கின்ற அமைப்பின் அடிப்படையில் இந்த பலவீனம் நீக்கப்படும். சனி கெட்டுவிட்டது. சரி, அதே நேரத்தில் இங்கே லக்னாதிபதியே சூரியனாக வந்து விட்டார். அவர் வாழ இயலாதவர், வாழ தகுதி இல்லாதவர். இது மேஷ லக்னம். இந்த இடத்துல லக்னாதிபதியே நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, லக்னம் சனியின் பார்வை அமைந்து கடுமையான பாபத்துவம் அடைந்திருக்கின்ற நிலைமையில செவ்வாய் நீச்சமே அடைந்திருக்கிறார். செவ்வாயும் புட்டுக்குச்சு, ஒரு குருவின் பார்வை. அதே நேரத்தில் இங்க இன்னும் கூடுதலாகவே இருக்கிறது ஒரு சூரியன். இந்த இடத்துல லக்னாதிபதியும் பலவீனமாக இருந்தால் இன்னும் லெவலா சூரியன், அதாவது லக்னத்தின் காரகன் பலவீ பலமாக இருக்கின்ற நிலைமையில இவர் ஏதோ சைக்கிள் ரிக்ஷா ஓட்டி பிழைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லாமே அடிவிட்டு போச்சு, குரு பார்வையும் இல்லை, கூவங்கரையாரம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு, கோயில் வாசல்ல பிச்சைக்காரனா இருக்கிறார், அவ்வளவுதான்.